Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் உபாகமம் 33:27வது வசனம். அனாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம் என்று இந்த வார்த்தையிலே வாசிக்கிறோம். The eternal God is our dwelling place. இந்த தேவன் நமக்கு நாம் அவரிடத்தில் தஞ்சம் அடையத்தக்க விதத்தில் அவர் நமக்கு பாதுகாப்பாய், நமக்கு அரணும் கோட்டையுமாய் அவர் இருக்கிறார். இந்த உலக பிரயாணத்திலே நாம் பரலோகத்தை நோக்கி மெதுவாய் ஓடிக்கொண்டிருக்கிற சமயத்திலே நாம் அவரிடத்திலே தஞ்சம் அடையலாம். ஆபத்துக்கள் வரும் பொழுது, நெருக்கடிகள் வரும் பொழுது, வியாகுலம் வரும் பொழுது இந்த அனாதி தேவன் நமக்கு போதுமானவராய் இருக்கிறார் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. அவர் மாறாதவர், அவர் நித்தியத்துக்கும் தேவனானவர் என்று இந்த வார்த்தை நமக்கு உணர்த்துகிறது. அவருடைய நித்திய புயங்கள் நமக்கு பாதுகாப்பை கொண்டு வருகிறதாய் இருக்கிறது. அவர் நம்ம இந்த உலகத்தில் நம்ம அப்படியே விட்டு விடாம ஒவ்வொரு நாளும் நமக்கு அடைக்கலமும் நமக்கு ஆதரவு செய்கிறவராயிருக்கிறார். நம்மை தப்புவிக்கிறவராயிருக்கிறாரு, சுமக்கிறவராயிருக்கிறாரு, தாங்கி பிடிக்கிறவராயிருக்கிறார். When you stumble, he holds you by his hand. விழுகிற பட்சத்தில் நம்மை விழுந்து விடாதபடி தேவன் நம்மை தாங்குகிறார். ஏசாயா 46:4 உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன். இதுவரை நமக்கு அடைக்கலமாய் இருந்திருக்கிறார். ஆவிக்குரிய வாழ்க்கையில அது ஒரு பெரிய பொருள்படுகிறது. It has a great meaning in spiritual terms. He is our dwelling place. You are safest in His hands, in His presence. அவருடைய பாதுகாப்பு நமக்கு உண்டாயிருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர் நம்மை சுமந்து கொண்டு வருகிறவர், தப்புவிக்கிறவர், தாங்கி கொண்டு வருகிற தேவனாயிருக்கிறார்.
வாழ்க்கையில் விழுந்து விடாதபடி, இருட்டில் விழுந்து விடாதபடி, பலவீனம், பாடுகள், வியாதிகள் நம்மை கொள்ளை கொண்டு போகாதபடி அவர் நம்முடைய அப்படியே நம்மளை தாங்கி பிடித்து கொண்டிருக்கிறார். சங்கீதம் 37:23, 24 நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். He holds you by his hand. தேவ பிள்ளையே, உங்களை தேவன் தம்முடைய கரத்தினால் உங்களை தாங்கி பிடித்திருக்கிறார். அதனால தான் நம்ம பிழைத்திருக்கிறோம், நிர்மூலமாகாதிருக்கிறது அவருடைய கிருபையே. அவர் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறார், உங்களுக்கு அடைக்கலமாக இருக்கிறார். பயங்கர நெருக்கடி வருகிற பொழுது பயப்படாதீங்க, நமக்கு ஒரு பெரிய அடைக்கலம் இருக்கிறது. ஏதாவது பெரிய பாழ்கடிப்பு, பேராபத்து வருகிற பொழுது அவருடைய கரத்தினால நம்மளை தாங்குவார், சுமப்பார், ஏந்தி கொள்ளுவார். தைரியமாயிருப்போம். நமக்கு மகா பெரிய தேவன் நமக்கு அடைக்கலமும் ஆதாரமாயிருக்கிறார், உனக்கு பக்கத்துணையாயிருக்கிறார். நாம் ஜெபிக்கலாம். பரலோகத்தின் தேவனே, நித்தியத்துக்கும் பயங்கரமான காரியங்களை செய்கிற எங்கள் ரட்சிப்பின் பராக்கிரமசாலியாகிய எங்கள் தகப்பனே, எமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு அடைக்கலமும் கேடகமும் கன்மலையுமாய் இருக்கிறீர், எமக்கு நன்றி. இது வலது கரத்தினாலே நீர் எங்களை தாங்கி பிடிக்கிற இரக்கத்துக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் விழுந்து போகாதபடி, நாங்கள் ஆண்டவரே இந்த உலகத்தில் ஏமாந்து போய்விடாதபடி உம்முடைய அடைக்கலம், உம்முடைய சிறகுகளில், உம்முடைய நிழலிலே நாங்கள் தஞ்சமடையத்தக்க இரக்கங்களை நீர் எங்களுக்கு காண்பித்து உணர்த்தி பேசி நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் அந்த இரக்கத்தை நாங்கள் அதிக அதிகமாய் உணர உம்மை நாங்களே சார்ந்து கொண்ட அந்த அடைக்கலத்தையும் உம்முடைய கரத்தின் பராக்கிரமத்தையும் நாங்கள் காண நீர் எங்களுக்கு உதவி செய்யும். இந்த வார்த்தைகளின்படியே உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும். உம்முடைய கிருபை இந்த நாளில் அதிகமாய் இவர்களை தேற்றுவதாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.